ஐபிஎல் தொடரில் குஜராத் மற்றும் கொல்கத்தா அணிகளுக்கு இடையிலான போட்டி மழையால் கைவிடப்பட்டது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் குஜராத் மற்றும் கொல்கத்தா அணிகள் மோதும் அறுபத்து மூன்றாவது லீக் போட்டி நடைபெறவிருந்தது. ஆனால் அகமதாபாத்தில் இடி மின்னலுடன் கனமழை பெய்ததால் போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. தொடர்ந்து மழை பெய்ததால் போட்டி முழுமையாக கைவிடப்படுவதாக நடுவர்கள் அறிவித்தனர். இதனால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி பகிர்ந்தளிக்கப்பட்டது. குஜராத் மற்றும் கொல்கத்தா இடையிலான போட்டி கைவிடப்பட்டதால் குஜராத் மூன்றாவது அணியாக நடப்பு ஐபிஎல் தொடரில் இருந்து விலகியது. இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்ட நிலையில் குஜராத் அணி பதிமூன்று போட்டிகளில் விளையாடி பதினோரு புள்ளிகளுடன் எட்டாவது இடத்தில் உள்ளது. குஜராத் அணியால் இரு இனி அதிகபட்சமாக பதிமூன்று புள்ளிகள் மட்டுமே பெற முடியும் என்பதால் மும்பை மற்றும் பஞ்சாபை தொடர்ந்து குஜராத்தும் வெளியேறியது. அதே சமயம் பத்தொன்பது புள்ளிகள் பெற்ற கொல்கத்தா புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடங்களுக்குள் இருப்பதை உறுதி செய்தது. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு செல்ல கொல்கத்தா அணிக்கு பிளே ஆஃப் சுற்றில் இரண்டு வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.